ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பச்சை சுண்டைக்காய் பருப்பு கூட்டு. பச்சை சுண்டைக்காய் பருப்பு கூட்டுன்றாங்க, ஆனால் கலரு டார்க்காக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வாங்க இது எப்படி செய்யறன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு அழகு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். அதே போல் தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ஒரு மூணு நாலு தக்காளி, ஏன்னா இது புளி ஊற்றுறதுனால தக்காளி கூட எடுத்திருக்கேன். தக்காளி மூணு நாலு எடுத்திருக்கேன். அப்புறம் இது ப பூண்டு பல்லு, நல்லா பெரிய பெரிய பூண்டு பல்லு ஒரு ஆறு பூண்டு பல்லு இது மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு காஞ்ச மிளகாவை நாலாக கீறி எடுத்து வச்சுட்டேன். இது பச்சை சுண்டைக்காய். நீங்கள் பருப்பு எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற போல் சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு அழகு பருப்பு, அதாவது இரநூறு கிராம் துவரம் பருப்புக்கு ஒரு நூற்றம்பது கிராம் பச்சை சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கூடவோ குறைவோ பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டுக்கிட்டாலும் நல்லா இருக்காது, திட்டமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாய் தூள், தனியாத்தூளும் மிளகாய் தூளும் சேர்த்து அரைச்ச மிளகாய் தூள் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், முக்கால் ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, தாளிக்க கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு எண்ணெய், ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டாக உடைச்சி வச்சிருக்கேன் தாளிக்கிறதுக்காக. இப்போ வாங்க அடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் துவரம் பருப்பை குக்கரில் போட்டிருக்கேன். இதை நல்லா ரெண்டு தண்ணியில் கழுவிக்கலாம். இது ரேஷன் துவரம் பருப்பு தான். நம்ம ஊற வச்சு செஞ்சோம்னா கொஞ்சம் குழ குழன்னு ஆகிடும். அதனால இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்டவ்ல ஒரு குக்கர் வச்சுட்டேன். இப்போ இன்னைக்கு குக்கர்லேயே தான் அப்படியே காய் வதக்கிட்டு அப்படியே நான் பருப்பு கூட்ட போகிறேன். சூ குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சீரகத்தை சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயமும் கொஞ்சம் நல்லா நிறம் மாறிடுச்சு. அப்படியே பொன் மறுவலா மாறணுன்ற அளவுக்குலாம் தேவையில்லை, ஏன்னா நம்ம வேக விட தான் போறோம். அதனால வதங்கிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல நம்ம தக்காளியும் பூண்டும் சேர்த்துக்கலாம். இது தக்காளியும் கொஞ்சம் வதங்குற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நான் எப்பவுமே குக்கர்ல செய்யற மாதிரி இருந்ததுன்னா வெங்காயம் தக்காளி தனித்தனியா வதக்கும் போதும் என்ன பண்ணுவேன்னா, இப்படி வதக்கின பிறகு நான் ரப்பர் போட்டு விசில் போடாம மூடி வச்சிடுவேன். என்னோட வீடியோல நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இப்போ நம்மளுக்கு சீக்கிரமா ஆவியில சீக்கிரமா வெந்துடும். இப்போ நான் மூடி வச்சிருக்கேன். கொஞ்ச நேரத்துல தக்காளி வதங்கிடும்.
இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க சுண்டைக்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். இது இந்த வெங்காயம் தக்காளியோட நம்ம நார்மலாக காயெல்லாம் வதக்குவோம் இல்லைங்களா, அதே போல் இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா வதக்கிக்கோங்க. இந்த சுண்டைக்காய் வந்து லேசாக உங்களுக்கு சுருங்கினாப்புல வரும். நான் முழுசாக அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா லேசாக தட்டி கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சுண்டைக்காய் லைட்டாக சுரு சுருங்கி வரும். அது வரையும் வெயிட் பண்ணுவோம், மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா சுண்டைக்காவை நான் தண்ணியில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் அலசிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த காம்பெல்லாம் வந்துருச்சு. அதுக்கும் மீறி கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுங்க, கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊறிச்சுனாலே இது வந்துடும். இது இப்படி இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி உடச்சி எடுத்தனாலே நம்மளுக்கு அழகாக வந்துடும். பாருங்க, அழகாக வந்துச்சு பாருங்க. இன்னொன்று காட்டுறேன், இதை பாருங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை இப்படி மேலாக்க இப்படி வளைச்சி எடுத்தீங்கனாலே அழகாக வந்துடும். நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு இப்படி உட க கையில் நல்லா இப்படி கசக்குனீங்கனாலே முக்கால்வாசி காம்பெல்லாம் உடஞ்சி வந்துடும். அதுக்கும் மேற்பட்டு ஒரு வாட்டி மாத்திரம் நீங்கள் இருக்கிறதெல்லாம் இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் காம்பு உடச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் சின்ன கஷ்டமான வேலை தான். நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ மறுநாள் சமைக்க போறீங்கன்னா முன்னாலே இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க நைட்டே. அப்போ காலையில் நம்ம சமைக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சுண்டைக்காவும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பாருங்க, உங்களுக்கு சுருங்கும் போது எப்படி இருக்கும்னு காட்டுறேன். இப்போ பாருங்க, இவ்வளோ நல்லா உங்களுக்கு அந்த சுருக்கம் பார்க்கும் போதே தெரியும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு அது எல்லாமே இதுல சேர்த்துட்டு இந்த இந்த எண்ணெயிலேயே இந்த சுண்டைக்காவை கொஞ்சம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த எண்ணெயில வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மசாலாவோட சுண்டைக்காவை மூடி வச்சுக்கலாம். இப்போ சுண்டைக்காவும் நல்லா மசாலால வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஊற வச்சிருக்க துவரம் பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். நான் கழுவி ஊற வச்சதுனால அந்த தண்ணியுமே சேர்த்து இதில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெறும் பச்சை மிளகாய் போட்டு கூட செய்யலாம். நான் கொஞ்சம் கலர் ஒரு மாதிரி லைட்டாக க்ரீனிஷாக இருந்தால் அந்த குழந்தைங்க சாப்பிடாது. கொஞ்சமாக பச்சை மிளகாவும் மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். தண்ணியும் இந்த அளவுக்கு தான் வச்சுருக்கேன். ஏன்னா நீங்கள் சாம்பாராக செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி கூட விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னாலும் தண்ணி சேர்த்துக்கலாம். இது நம்ம அப்படியே பருப்பு மசியெல்லாம் செய்யறதுனால தண்ணி திட்டமாக வச்சுருக்கேன். இது நல்லா இப்போ லேசாக ஒரு கொதி வரட்டும். நம்ம குக்கர் விசில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க எழும்பி வருது பாருங்க. இந்த மாதிரி எழும்பி வரும்போது ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடிக்கலாம். இது ரேஷன் தோரம் பருப்புங்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் ஒரு விசில்லையே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். விசில் போட்டாச்சு. ஒரு விசில் வந்து விசில் போனதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த விசில் போகிறதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்ல ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சது கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியுது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு காஞ்ச மிளகாவை அதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை இருந்ததுன்னா நீங்கள் இந்த நேரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ விசில் நல்லா போயிடுச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசனையா இருக்கு. கலந்து காட்டுற பாருங்க. பாருங்க, நல்ல பருப்பும் சுண்டைக்காயும் நல்லா வெந்துருச்சு பாருங்க. தண்ணியும் திட்டமா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா இப்படியே கூட்டு மாதிரி நீங்க அப்படியே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமா சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியா வேணும்னா. நான் சொன்னேன் இல்லைங்களா, ரேஷன் துவரம் பருப்புன்னு நீங்க பாருங்க இப்படிதான் ஆயிடும். நீங்க நார்மல் துவரம் பருப்பு, உதயம் துவரம் பருப்பு அந்த மாதிரி சாதா தோரம் துவரம் பருப்பு போட்டு நீங்க செய்றீங்கன்னா நீங்க எல்லாமே பருப்பு, வெங்காயம், தக்காளி, உப்பு, காரம், சுண்டைக்காய் எல்லாமே மொத்தமாக போட்டு நீங்கள் வதக்கி ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சூப்பராக கூட்டு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம தாளிச்சு வச்சிருக்க கடுகு காஞ்ச மிளகாவும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சுவையான பச்சை சுண்டைக்காய் பருப்பு கூட்டு தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. இது ரொம்ப ஈஸி, அதே மாதிரி ரொம்ப சத்து. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு சுண்டைக்கானே தெரியாது, பருப்பு தான் நினைச்சு சாப்பிடுவாங்க.
இது வயிறு புண்ணு அதே மாதிரி நல்லா குணமாக்கும். கசப்புன்னு நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.